ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம freedom படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் Sasikumar, Lijomol Jose, Malavika Avinash, Bose Venkat, Rameshkhanna, Sudevnair, Manikandan பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை இயக்கி இருக்கிறது satyasiva. So வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். உண்மை சம்பவங்களை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் இந்த freedom சொல்லலாம். ஒரு gripping political thriller படமாக இதை கொண்டு வந்திருக்காங்க. தொண்ணூறுல நம்ம நாட்டோட பிரைம் மினிஸ்டராக இருந்த rajiv gandhi அவர்களை assasinate பண்ணாங்கன்னு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த விஷயத்தை பேஸ் பண்ணி வெப்சீரிஸ் படங்கள்னு நிறையவே வந்திருக்கு. அந்த வரிசையில இந்த சம்பவத்துக்கு அப்புறம் நடக்கிற இன்வெஸ்டிகேஷன் அதோட தாக்கம் எப்படி இருந்ததுன்றது தான் இந்த படத்தோட கதையா இருக்கு. இந்த assasination நடந்ததுக்கு அப்புறம் ஸ்ரீலங்கால இருந்து நிறைய மக்கள் இந்தியாவுக்கு அகதிகளா வந்திருப்பாங்க. இவங்க எல்லாரும் முதல்ல ராமேஸ்வரம்ல தான் தங்கியிருப்பாங்க. இவங்க எல்டிடிஇ என்ற மிலிட்ரி குரூப்பை சேர்ந்தவங்கன்ற சந்தேகத்தின் அடிப்படையில இவங்களை வேலூர் ஃபோர்ட்ல அரெஸ்ட் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்றாங்க போலீஸ் ஆஃபீஸர்ஸ். ஆனா இன்வெஸ்டிகேஷன்ற பேர்ல அந்த அகதிகளை அடிச்சு கஷ்டப்படுத்திடுறாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த இடத்துல இருந்து அண்டர் கிரவுண்ட்ல ஒரு டனலை உருவாக்கி அங்கிருந்து இந்த அகதிகள் தப்பிக்கிறாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன் எப்படி நடக்குது, கைது பண்ணி வச்சிருக்கிற நாற்பத்தி மூணு பேர் என்ன ஆகுறாங்கன்றது தான் இந்த படத்தோட முழு கதையா இருக்கு. இந்த படத்துல நடிச்சிருக்க ஆக்டர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தோம்னா சசிகுமாரோட நடிப்பை பத்தி சொல்லி ஆகணும். இவர் தொடர்ந்து நல்ல நல்ல படங்களா யூனிக்கான ரியலிஸ்டிக்கான கதைகளை தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு இருக்காரு. அந்த வரிசையில இந்த படமும் இவரோட கரியர்ல ஒன் ஆஃப் the best மூவினே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரா நடிச்சிருக்காரு. இவரும் இந்த நாற்பத்தி மூணு அகதிகள்ல ஒருத்தரா இருக்காரு. இந்த இடத்துலயே அடைக்கப்பட்டிருந்தா கண்டிப்பா நம்மளும் செத்துருவோன்னு தைரியத்தை வரவழைச்சு அங்கிருந்து தப்பிக்கிற வரைக்கும் அவ்வளோ எமோஷனலா நடிச்சிருக்காரு. அடுத்ததா லிஜோமோல் ஜோஸ். இவங்க நடிக்கிற படங்கள் எல்லாமே வித்தியாசமா தான் இருக்கும். இந்த படத்துல இவங்க கேரக்டருக்கு அவ்வளோ டீட்டெயிலிங் கொடுக்கலனாலும் இவங்க வந்துட்டு போற எல்லா சீன்ஸுமே அவ்வளோ அழகா இருந்தது. சுதேவ் நாயர் தான் போலீஸ் ஆஃபீஸரா நடிச்சிருக்காரு. இவரு அகதிகளை அடிக்கிறது, அவங்கள டார்ச்சர் பண்றதுன்னு ஒரு வில்லத்தனமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காருன்னே சொல்லலாம். இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா அது கண்டிப்பா ஜிப்ரானோட மியூசிக் அண்ட் பிஜிஎம் தான். ஒவ்வொரு எமோஷனல் சீன்ஸுக்கும் பின்னாடி வர இந்த மியூசிக் அப்படியே இந்த கதையோட உலகத்துக்கு ஆடியன்ஸை எடுத்துட்டு போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபி. ஒவ்வொரு கேரக்டர்ஸோட எமோஷனல் சைட் மக்களுக்கு நல்லா புரியணுன்றதுக்காக நிறைய க்ளோஸ் அப் ஷாட்ஸ் எடுத்திருக்காங்க. அந்த அகதிகளோட பயம், சந்தேகம், கவலைன்னு எல்லாமே அவ்வளோ துல்லியமாக கேமரால பதிவு பண்ணியிருக்காங்க.
ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்டை சூஸ் பண்ணி ஜென்யூனாக இந்த கதையை கொண்டு வந்த விதத்துக்கு நம்ம கண்டிப்பாக டைரக்டரை பாராட்டி ஆகணும். இந்த படத்தோட டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸாக இருக்கட்டும், சின்சியரான கதைக்களம், ஆக்டர்ஸோட ஸ்ட்ராங்கான பர்ஃபார்மன்ஸ்னு ஒரு தரமான படத்தை தான் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு மெமரபிளான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குன்றதுல சந்தேகம் இல்லை. நாளைக்கு, அதாவது டென்த்து ஜூலை அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை தியேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.